கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை பொழுதிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தையானது 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 12வது வசனம். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் வேண்டுதலுக்கு கவனமாயிருக்கிறது, தீமை செய்கிறவர்களுக்கோ கர்த்தருடைய முகம் விரோதமாயிருக்கிறது. ஆம், அன்பான மக்களே, இந்த நாளிலும் கர்த்தருடைய கண்கள் யார் மேல நோக்கமா இருக்கிறதுனா, தமக்கு பயந்து தம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமான காரியங்களை செய்கிற நீதிமான்கள் மேல அவருடைய கண்கள் நோக்கமா இருக்கிறதா. அவர் நீதிமான்கள் செய்கிற ஜெபத்துக்கு அவருடைய செவிகள் எப்பொழுது கவனமா இருக்குதுன்னு வேதம் சொல்லுது. நீதிமானோட ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதா இருக்குன்னு வசனம் சொல்லுது. அப்படியாய் கூட நாமும் கர்த்தர் நோக்கி நம்ம ஜெபம் பண்ணும்போது அவருடைய செவிகள் திறந்திருந்து நம்முடைய கூப்பிடுதலுக்கும் நம்ம மன்றாட்டுகளுக்கும் அவர் நமக்கு பதில் கொடுக்கிறவரா இருக்கிறாரு. ஆனாலும் கூட கர்த்தர் யாரையும் அவர் புறம்பே தள்ளாதவரா இருக்கிறாரு. தன்னிடத்துல வருகிற ஒருவனையும் அவர் புறம்பே தள்ளுவதில்லை. ஆனாலும் கர்த்தர் விரும்புகிற காரியம் என்னவென்றால், பாவியானவன் தன் பாவத்தை மறந்து கர்த்தரிடத்திலே மனம் திரும்பும் போது அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட்டு அவனை நீதிமானாய் அவர் மாற்றம் செய்கிறார். அப்பேற்பட்ட தேவனானவர் அவருடைய நம்மளுடைய கூப்பிடுதலுக்கு மன்றாட்டுகளுக்கு செவி கொடுத்து பதில் கொடுத்து நம்மளை எல்லா துன்பங்களுக்கு விலக்கி காக்க வல்லவராய் இருக்கிறார். அப்படியாய் கூட அப்படி செய்கிற மனுஷனை விட தீமை செய்கிறவர்களுக்கோ அவர் முகம் எப்படி இருக்கிறதா? விரோதமா இருக்கிறதா. தீமைனா துன்மார்க்கமா நடக்கிற பிள்ளைகளுக்கும், தீமை மற்றவர்களுக்கு கெடுதல் செய்கிறவங்களுக்கும், வஞ்சனையா இருக்கிறவங்களுக்கும், மற்றவங்களை காரியங்களை அண்ணா ஒரு பொல்லாப்ப உண்டு பண்ணுகிற மனுஷர்களுக்கு கர்த்தருடைய முகமானது என்ன பண்ணுதான்? விரோதமா இருக்கிறதாம். அவர் பெருமை உள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கோ அவர் கிருபை அளிக்கிறவரா இருக்கிறார். அப்பேற்பட்ட கர்த்தர் நம்முடைய கர்த்தராய் இருக்கிறார். அந்த கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனம் நாமும் பாக்கியமுள்ள சந்ததியா இருக்குவோம். அதற்காக ஏசப்பாவுக்கு நன்றி செலுத்துவோம். ஜெபிப்போமாக. அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த நாளுக்கு கொடுத்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, நீதிமான்களோட கூப்பிடுதலுக்கு உம்முடைய கண்கள் திறந்தவையாக செவிகள் கவனிக்கத்தக்கதாக இருப்பதற்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள் அப்பா. என் தேவனே கர்த்தாவே, நீ அப்பா நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிற அப்பா உம்முடைய பார்வைக்கு உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களுடைய எல்லா காரியத்திலும் நாங்க நீதியாய் நடக்க எங்களுக்கு கர்த்தாவே நீ ஞானத்தை கொடுக்கும்படியாய் கூட ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால கேட்கிறோம். ஜெபங்கேளு ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.